இந்த எலும்பொட்டி இலையை பலருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். எனக்கு இப்போ தான் தெரிய வந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எலும்பொட்டி இலையோட சிறப்பை இப்போ பாருங்கள். இந்த இலையை வந்து நம்ம இப்போ பிரிக்கிறோம். பிரிச்சுட்டதுக்கப்புறம் இப்படி பக்கத்தில் கொண்டு போனீங்கன்னா அது அப்படியே வந்து ஒட்டிக்குது. பார்த்தீங்களா? நீங்கள் இதை வந்து எலும்பொட்டி இலை தானான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படியே ரேண்டமாக கூட ஒரு சில இலைகளை எடுக்கலாம். அந்த ஒவ்வொரு இலைகளையும் எடுத்து நேராக கிழித்து அது திருப்பி வச்சிங்கன்னா அப்படியே ஒட்டுது பாருங்கள். இது எலும்பொட்டி இலை. ஏன்னா சில நேரங்களில் போலியான இலைகளையும் கொடுத்துட்டு எலும்பொட்டி இலைன்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் ரேண்டமாக எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம பார்க்க முடியாது. ரேண்டமாக எடுத்து அப்படி வச்சு பார்த்து அது ஒட்டுச்சுன்னா அது வந்து எலும்பு ஒட்டி இலை, ஆட்டோமேட்டிக்காக ஒட்டிக்கும். பார்த்தீங்களா? இது மாதிரி ஒட்டுச்சுன்னா அது வந்து எலும்பு ஒட்டி இலை. சரி, இது என்னது இது எலும்பு ஒட்டி இலை அப்படின்றது பலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. அது என்னன்றதை தான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது எங்கே கிடைக்குதுன்ற குறிப்பும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி இதை எப்படி சாப்பிடணும், எப்படி சாப்பிட்டா சரியாகும் அப்படி எதையும் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம பிளேலிஸ்ட்டில் பலதரப்பட்ட வீடியோக்கள் இருக்குது, அது எல்லாத்தையுமே தேவையானவர்களுக்கு பகிருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த எலும்பொட்டி இலை என்பது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய மூலிகை. இது வந்து பலருக்கும் தெரியாமல் போயிருக்கு. இந்த காலத்தில் எத்தனையோ ஆர்த்தோ ஹாஸ்பிட்டல்ஸ் அது இதுன்னு எவ்வளோ மருந்து, மூட்டு வலிக்கு, கை கால் வலிக்கு, எலும்பு தேய்மானம், எலும்பு உடஞ்சி போகிறதுக்கு எவ்வளோ மருந்துகள் எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் அந்தளவுக்கு வசதிகள் இல்லை. இருந்தாலும் நம்முடைய சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு அரிய வகை மூலிகைகளெல்லாம் வச்சு அந்த எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இந்த எலும்பு முறிவு போன்ற காயங்களை குணப்படுத்த பயன்படும் இந்த எலும்பொட்டி இலை வந்து பார்த்திங்கன்னா தாய்வானில், மலேசியாவில், இந்தியாவில், ஜப்பானில், பசிபிக் தீவில், பிலிப்பைன்ஸில், இலங்கையில், சீனாவில் மற்றும் வியட்நாம்லலாம் காணப்படுது. ஸோ நம்ம இந்தியாவிலையும் இது இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் தான் சொல்லணும். எனக்கு கொடுத்தவங்க இதை வேரோடு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே தெரியும், அந்த மண்ணெல்லாம் அப்படியே இருக்க பாருங்கள். மலைகளில் பரவலாக பரவக்கூடியது, மழைக்காலங்களில் ரொம்ப வேகமாக பசுமையாக வளரக்கூடிய இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர்லாம் பாருங்கள் ரொம்ப மெலிஸ் மெலிசாக தான் இருக்கும். அப்படியே நீங்கள் அந்த மழையில் நனைஞ்சிருந்தாலோ தண்ணியில் இருந்தாலோ அதை பிடுங்கினீங்கன்னா அப்படியே ஈஸியாக வந்துடும். அந்த வேர் வந்து ரொம்ப லைட் ரூட்ஸ் தான் இருக்குது. இது சின்ன சின்ன செடிங்க. இதில் நானும் சிலது வச்சுருக்கேன். இப்போ நம்ம வீட்லேயும் சின்ன சின்ன இலைகளோட அந்த செடி துளிர ஆரம்பிக்குது. நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களுக்கு அது கிடைக்கல அப்படின்னா ஆன்லைனில் bone joining leaf அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய கம்பெனிஸோட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நீங்கள் அதில் வாங்கிட்டும் எடுத்துக்கலாம். அது ஓரளவுக்கு பரவாயில்ல. இல்லை இயற்கையாக வளர்ந்ததா பசுமையான இலைகளோடு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் வந்து உங்களுக்கு அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அதே மாதிரி இது கூட வந்து நமக்கு பசும்பால் தேவைப்படுது. பசும்பாலுடைய நன்மைகளை வந்து நம்ம சொல்ல புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆக்சுவலி பசும்பாலில் வந்து calcium, vitamin D, vitamin A போன்ற சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. பசும்பாலும் எலும்புகளை வந்து வலுவாக்குறதுக்கும், பற்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும், செரிமானத்திற்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிப்பதற்கும் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. நாம் இன்றைக்கி நாட்டு மாட்டு பசும்பால் தான் வாங்கியிருக்கோம். உங்கள் ஏரியாவில் இது கிடச்சா வாங்குங்க, அப்படி இல்லைன்னா சாதாரண பசும்பாலும் கலந்துக்குங்க. இந்த Elumbotti Ilai வந்து தூள் தூளாக உடஞ்ச எலும்பை கூட ஒன்று சேர்க்கிற அளவுக்கு பவர் இருக்கிற ஒரு மூலிகை செடி இது. இந்த இலை வந்து முருங்கைக்கீரை போல் இருக்கும், இல்லாட்டி கொஞ்சம் மருதாணி இலை கொஞ்சம் நீட்டமாக இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். இதனுடைய இலைகள், காய்கள், வேர்கள் எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சது தான். எலும்பு முறிவு, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. எலும்பொட்டி இலை வந்து எலும்பு முறிவுக்கு நீங்கள் அந்த இலைகளை எடுத்து முட்டையோடு சேர்த்து தடவினா அந்த எலும்புகள் வந்து விரைவில் ஒட்டிக்கொள்ளும். மூட்டு வலி, மூட்டு வலியை போக்குவதற்கு இதன் இலைகளை அரைத்து தடவலாம். வடு சிகிச்சைக்கு கூட இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கால்சியம் சத்து குறைபாடு இருக்கிறவங்க இது வந்து ஃபுல்லாக கால்சியம் சத்து நிறைந்தது தான். அதனால் எலும்புகளை வலுவாக்க உதவுது. Elumbotti Ilai வந்து உங்கள் ஏரியாவில் நீங்கள் வேறு ஒரு மொழி பேசுகிறவங்களா இருந்தாலோ இல்லை வேறு நாட்டில் இருந்தாலோ அதோடைய தாவரவியல் பெயர், அதனுடைய எங்கே கிடைக்கும் அதெல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. Elumbotti Ilai வந்து எலும்பு முறிவுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்கன்றது கிடையாது. உங்களுக்கு கொஞ்சம் கால்சியம் குறைபாடு இருக்குது, இல்லை முதுகு வலிக்குது, கை கால் அசதியாக இருக்குது, வலிக்குது, கையில் வந்து ஒரு வெயிட்டு தூக்க முடியல, இது மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் கூட நீங்கள் சாதாரண நபர்கள் கூட எடுத்துக்கலாம். பிரச்சனை இருக்கிறவர்களும் எடுத்துக்கலாம். நடக்கவே முடியாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க கூட இதை சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து கூடிய விரைவிலேயே அவங்க வந்து ரொம்ப இயல்பாக நடக்கிற அளவுக்கு வந்துடுவாங்க. Elumbotti இலையோட சாறை எடுத்து அது பாலில் கலந்து குடிக்கலாம், அல்லது இலையை அரைச்சி சாறு எடுத்து குடிக்கலாம். மேலும் எலும்பொட்டி இலையை வந்து எண்ணெயில் நல்லா காய்ச்சிட்டு தடவுனாலும் எலும்பு முறிவு மற்றும் வலிக்கு வந்து நிவாரணம் கிடைக்கும். எலும்பு இலையை வந்து முதல்ல எடுத்துட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணுங்கள். நான் வந்து என்ன பண்ணேன்னா தண்ணியில் வந்து அலசுறதுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டேன். அப்போ அந்த மண்ணெல்லாம் வந்து அடியில் வந்து போயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் அதை ஒரு சில தடவை நல்லா அலசிட்டு அந்த இலைகளை மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டேன். இந்த இலையை நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதில் முட்டையோட வெள்ளை கருவை வந்து போட்டு நல்லா மையாக அரைச்சி நீங்கள் வந்து பத்தா போட்டிங்கனாலும் எலும்பு வலிக்கு, வீக்கத்துக்கு அதெல்லாம் சரியாகும். அதே மாதிரி மூட்டு வலி, முழங்கால் வலிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். கீழ்வாதம், காயங்களை குணப்படுத்துறதுக்கு, ரத்த உறை சிகிச்சைக்கு, தொண்டையில் ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும், ஒற்றை தலைவலிக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி க அதிகரிக்கவும் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் வந்து பொடி மாதிரியும் உலர்ந்து வச்சு நீங்கள் அதையும் யூஸ் பண்ணலாம். நம்மக்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இலைங்க இருக்கிறதுனால நான் வந்து அந்த இலைகளை அப்படியே உபயோகிக்கிறேன். இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நையாக அரைச்சிடுங்க. அதுக்கப்புறம் பசும்பால் நீங்கள் வந்து அது கொஞ்சமாக ஊற்றி நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஆட் பண்ணிங்கன்னா வெளியிலும் லீக் ஆகாமல் ஈவனாக கலந்து வந்துடும். முட்டை சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா முட்டையோட வெள்ளைக்கருவை வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு ரெண்டு பேருக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ரெண்டு வெள்ளைக்கரு இல்லை மூணு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது மாதிரி எவ்வளோ பேருக்கு நீங்கள் ஆட் பண்ணுறீங்களோ அது மாதிரி. இப்போ நாங்கள் இந்த அளவுக்கு குவான்டிட்டி எடுத்திருக்கோம். ஒருத்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் முடியாதவங்கன்றதுனால அவங்களுக்கு கொஞ்சம் குவான்டிட்டி கம்மி, இன்னொருத்தவங்களுக்கு நல்ல திடமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக. நீங்கள் நிறைய எடுக்கிறப்போ சிலருக்கு அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது வந்து வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. இதை சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது வேறு எதுவும் உண்ணக்கூடாது. ஒரு மணி நேரம் அது மாதிரி சாப்பிடாம இருந்தீங்கன்னா அது உடம்புல வந்து அந்த சக்தி வந்து நல்லா வந்து ஊறும். இதை வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு அவ்வளவு நல்ல ஒரு விஷயம். ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டியோ இல்லை வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை உங்களுக்கு கிடைக்கலன்னா மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை எப்போ கிடைக்குதோ அப்போ எடுத்துக்கலாம். உங்களுக்கு நல்லா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் அதை எடுத்துக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதத்துலேயே உங்களுக்கு வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். மிக மோசமான நிலைமையில் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு எலும்பு பிரச்சனை இருக்கிறவங்களா இருந்தாலோ அல்லது ஒவ்வாமை இருக்கிறவங்களா இருந்தாலோ மருத்துவரை அணுகி அதன் பிறகு இது போன்ற விஷயங்களை எடுத்துக்கொள்வது சிறந்தது. வேறொரு நல்ல பயனுள்ள தகவலுடன் உங்களை தொடர்பு கொள்கிறேன். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நோய் இல்லாமல் நல்லபடியாக வாழட்டும், இறைவன் அருள் பெறட்டும். நன்றி.